கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சுப்பா. இதில் டைல்ஸ் கடை வச்சுருக்கிறது யார்? பேருக்கு தான் பெருசாக பேர் வேண்டாமானு கடை வச்சுருக்கான் பெருசாக, அப்படி தானே? அதனால் பெருசாக ஒரு மாற்றம் எதுவும் என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் கருப்பசாமி நாளைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டுரு, செவ்வாய்க்கிழமையிலேருந்து உனக்கு நல்ல ஆர்டர் வந்துடும். சரியா? அதே மாதிரி அப்ரூவ்ட் ஆகாமல் ஒரு சைட் இருக்குது, அப்படி தானே? அதனால் சைட்டு போட்டு வியாபாரத்தில் ஒரு 15 சென்டா, எத்தனை சென்ட்டு?
40.
40 சென்ட். அதனால் கருப்பசாமி நீ நினச்சது போல் அதுக்கும் தடத்துக்கு வழி இருக்குது, இருந்தாலும் இல்லைன்னு ஒரு கையெழுத்து வரணும் வந்திருக்கு. அதனால் உனக்கு தடத்தை உனக்கு அமைச்சு கொடுத்து அந்த சைட்டும் உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதே போல் மறுபடியும் சைட்டு போட்டு வியாபாரம் பண்ணுவோமா? பண்ணலாம்ல. அதனால் அதையும் பண்ணலாம். அதே மாதிரி டைல்ஸ் வியாபாரமும் உனக்கு பண்ணலாம். அதனால் நான் கருப்பசாமி உனக்கு அது உனக்கு உருவாக்கி தரேன்.
மெடிக்கல்ஸுக்கு அவர் ஒன்றுமே இது பண்ண சொன்னார். அந்த இடம் சரியில்லைன்னு சொன்னார். வேறு இதில் மாற்றலாம் அந்த இடம்
அப்படியா?
சரியில்லைன்னு சொன்னார்.
யார் சொன்னது?
இல்லை, இவரே சொல்கிறாரு, அது போடுறதுலேருந்து சரியில்லை அந்த
அது எப்படி நீயே முடிவு பண்ணலாம்? நானெல்லாம் சொல்லணும், அப்படி தானே? அதனால் டைல்ஸ் ஒன்று, அதுவும் இடத்த மாற்ற வேணாம். மெடிக்கலும் இடத்த மாற்ற வேணாம். நீ சைட்டுக்கு தடத்தையும் உனக்கு வழி அமைச்சு கொடுத்துரு, கையெழுத்து போட்டு கொடுத்துறேன், அதையும் பண்ணிடு. ஆக மொத்தம் நாளைக்கு ஒரு நாள், நாளை மறுநாள்லேருந்து நீ போகிற காரியம் எல்லாமே கருப்பசாமி வெற்றியாகவே உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். அதை கொண்டுட்டு போய் எங்கே வைப்ப? டைல்ஸில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் மெடிக்கலில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் நீ பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோட உன்னோட கஷ்டமெல்லாம் தீர்ந்துருச்சு. நாளைக்கு ஒரு நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள்லேருந்து நீ போகிற இடம் எல்லாமே வெற்றியாக இருக்கும். சரியா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையம் பாட்டில் வாங்கிட்டு வந்துடணும். சரியா? அதே மாதிரி இப்போ உடல்நிலையில் வந்து உனக்கு சரியில்லை, அதானே?
ஆமாங்க, ஆமாம்
அதனால் பெருசாக தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது.
ஆமாம்.
அதனால் இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும் 2 நாளைக்கு.
சரி
நான் கருப்பசாமி அதையும் உனக்கு சரி பண்ணி தரேன்.
சரி.
கண்ணாடியை கழட்டுறமானே,
சொத்து பிரச்சனை சொன்னாதான் சாமி.
நான் அதுக்கு தான் சொல்ல வரேன். நீ கிட்டவா,
இப்போ
உனக்கு என்ன கரையமாகாமல் இருக்குது?
சவுண்டு
மாமனார் இடம்
எல்லாம் பங்கிட்டு எல்லாம் சர்வே விட்டு அளந்தாச்சு அளந்தாச்சு.
எல்லாம் அளந்து.
இன்னும் கரையை மட்டும் ஆகணும்.
ஆமாங்க.
அதனால் அதையும் பண்ணிடலாம், கிட்டவா. அதே மாதிரி 50,000 ரூபா கொண்டுட்டு போய் சிக்க வச்சுட்டான்.
ஆமாம்.
அதனால் கிரையம் பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் பணமும் உனக்கு வாங்கி கொடுத்துறேன்.
சரிங்க.
வர்ற பௌர்ணமிக்குள்ளே ஆளை காட்டுறேன்.
சரி.
அவன்கிட்ட இருந்து ஒன்று கார் இல்லாமல் இருந்தால் ஏதோ ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்துடு.
ஆ சரிங்க. சரி சரிங்க.
அதுக்கப்புறம் பணம் 50,000 வந்துடும்.
சரி சரி.
அதுக்கு முன்னாடி வராது. சரியா? பெயிண்ட் அடிக்க வந்தவங்ககிட்ட பணத்தை கொடுத்தில்ல, அதனால் போயிடுச்சு.
ஆமாங்க.
நீ எனக்கெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருக்கணும்.
சரிங்க சாமி.
வாங்கி எனக்கு கொண்டாந்து கொடுத்துருவீல்ல?
ஆ சரிங்க சாமி.
சரி, எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துரு.
சரிங்க.
அதில் எனக்கு ஒரு பாகம் கொடுத்துறேன்னு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துருவேன்.
சரிங்க சார். சரிங்க சாமி.
எனக்கு பூரா எல்லாம் வேணாம், உனக்கு மனசுக்கு பிடிக்கிறத கொண்டாந்து கொடுத்துரு, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துருவேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
கிட்டவா.
என் கொழுந்தனார் இந்த வீடு கொடுக்க மாட்டேங்கிறாரு, இடமும் கொடுக்க.
பொதுவாக இருக்குது, அதை கொடுக்க மாட்டேங்க. வீடு ஃபுல்லாக வேணும்.
உனக்கு வந்து வர்றதில் பகுதி தான் வரும், முழுசு வராது.
ம் சரிங்க. அது சரி.
முழுசு வந்தால் உனக்கு சௌகரியமாக இருக்குன்னு நீ பார்க்குற, அதானே?
ஆமாங்க.
அதனால் முழுசு வராது, பகுதி வந்துடும்.
இந்த காளிமனையில் ஒன்றுக்கு பங்கு கொடுக்கணும்.
இல்லை, அதுதான் பாதி வரணும். எல்லாமே அவங்க பிடுங்கிட்டாங்களே சாமி. இன்னும் இருக்கிறது அது வீடு மட்டும்தான்.
சரி, உனக்கு வர்றதுக்கு உண்டான வழி நான் அதுக்கு ஏற்படுத்துகிறேன்,
இல்லை, அது ஃபுல்லாக வர மாதிரி எதாவது பண்ணுங்க.
நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். மொதல் உடல் நிலையை ஃபஸ்ட்டு சரி பண்ணிடுவோம்.
சரி
வர்ற ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லிக்கிறேன்ல, அதையும் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி.
இன்னொரு காளிமனையில் இடம் பங்கு வரணும் சார்.
அதான் இன்னொரு சித்தப்பாவும் காலி
உனக்கு பங்கு உனக்கு என்னென்ன வரணுமோ அத்தனையும் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம்.
எங்கள் வீடு மட்டும் ஃபுல்லாக வர மாதிரி பாருங்க.
நான் தான் அமைச்சு தரேன்ட்டேன்ல,
பாப்பா நல்லா படிக்கணும், அது எல்லாம் மறந்து போயிடுது.
அதை பற்றி கவலையே விட வேணாம். பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும், சரியா?
கௌஷிக் கௌஷிகா அவங்க காலேஜுக்கு போகிறான், நல்லா படிக்கணும்,
முன்னாடி
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
நல்லா படிக்கணும்.
படிப்பை பற்றியெல்லாம் கவலையே பட வேணாம், உடல்நிலையை பற்றியும் கவலைப்பட வேணாம், சொத்தை பற்றியும் கவலைப்பட வேணாம், உனக்கு வியாபாரத்தை பற்றியும் கவலைப்பட வேணாம்.
சரி.
எல்லாம் கருப்பம் கூட இருக்கும்போது
பேங்க் லோன் அது எப்போ சாமி அடைஞ்சு வீடு பத்திரம் வரணும்?
68 லட்சம் இருக்குது சாமி.
நான் உனக்கு தொழிலை கொடுத்துறேன் மகளே.
ம்.
உனக்கு உன்னோட வீட்டு கடனை தீர்த்து வரணும்.
ஆமாம்.
ஆமாம்.
உனக்கு நான் அமைச்சு தந்துறேன்ட்டேன்.
சரி சரி
அதை பற்றி நீ கவலையை விட்டுரு. உனக்கு தொழிலை கொடுத்தாலே எனக்கு கடனை கட்டிடலாம், நான் அமைச்சு தரேன்.
சரி சரி
உனக்கு அந்த 40 சென்ட் விற்றினாலே அதில் வர லாபத்திலே பகுதி கட்டிடலாம், நான் அமைச்சு தரேன்.
சரி
ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பாரு, உத்தரவு.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை மாலையும் பாட்டிலும்
சரி.
அது பாதி சாப்பிட்டு பாதி தேய்ச்சி.
தேய்ச்சி குளிச்சிரு.
எனக்கு சாமி.
உனக்கு தான் இப்போ இந்த கார் எடுத்துகிட்டு வரணும்ல, ஒன்று கிரையம் பண்ணி கொடுக்கணும்.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
50,000 ரூபா கொண்டு செக்க வச்சுருக்கோம், அந்த 50,000 வாங்கி தரணும். அது வரைக்கும் உனக்கு பாங்கா வச்சுக்க.
சரி
பௌர்ணமி வர்றக்குள்ளே ஆளை காட்டிடுவேன்.
சரி சரி
காட்டுன்னா அவனுக்கு ஒரு காட்டி பிடுங்கிடணும். அவனால் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அமைச்சு தரம்போ.
சரி. துண்ணூறு வச்சுடுங்க சாமி.
மறுபடி தண்டுக்காரம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி இதை கொண்டு படியில் வச்சிடறாமண்ணே, கொண்டாதே. இதுக்கு உத்தரவு டைம் மீறி போச்சு. அதனால் வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். இப்போ சொத்துக்குள்ள பிரச்சனை, பட்டா மாறுதலுக்கு நான் போய் பார்த்துட்டு வரேனே. பட்டா மாறுதலுக்கெல்லாம் ஆன்லைனில் போட்டாச்சுல்ல. அதனால் உன்னை யாரும் ஏமாற்றாமல் 6 இடத்துக்கு உண்டான இடத்துக்கும் 6 இடத்துலையும் உனக்கு பங்கு பிரித்து கொடுத்து, அதே மாதிரி உனக்குள்ளே சேர உனக்கு வந்தால் போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி, நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக உனக்கு 6 இடத்துல பங்கு பிரிக்கிறதுக்குண்டான வாய்ப்பு முடிவு பண்ணியாச்சுப்பா. அதனால் அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேணாம். வாரிசு இல்லாதனால உனக்கு சொத்து இல்லாட்டி என்ன அப்படின்னு 3 பேர் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாம் உனக்கு சொத்து நீ ரோட்லேயும் கூட போகிறவனுக்கு கொடுப்பியா இருக்கேன். அதனால் உனக்கு 6 பேர்த்துக்குள்ளே 6 இடத்துல பங்கு உனக்கு பிரித்து கொடுத்துட்றேன். மொதல் வாரிசுக்கு உண்டானது வர்ற வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா? அடுத்த ஒரு 6 மாதத்தில் உனக்கு கருவை உருவாக்கி கொடுத்து அவன் வாயில் யார் இல்லைன்னு சொன்னானோ அவன் முன்னாடி உன்னை தலை நிமிர்ந்து நிற்க வச்சா போதும்ல. அதே மாதிரி அமைச்சு கொடுத்து தொழிலும் அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன்.
வியாழக்கிழமை வரும்போது எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும். நான் கருப்பன் கூடவே வரும்போது
சாமி உடம்பு சரியில்லை.
பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சு 2 நாளைக்கு இன்னையிலேருந்து சரி பண்ணி தரம்போது. கருப்பசாமி மறுபடி சத்தியமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமான. நமக்கு வந்து பிரச்சனை பிரச்சனை தானே. அதனால் நம்மளை வந்து இப்போ ஏமாத்துறேன். அதனால் என் சகோதரனுக்கு எழுதி வச்சுட்டான். எழுதிட்டானா இல்லையா? எழுதிட்டான். இனி நம்மளுக்கு எழுதுவானா என்னன்னு தெரியல. அதே போல் நமக்கு என்னன்னு தெரியல. ஆக மொத்தம் எனக்கு நமக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி நடக்குது, நடக்குதா இல்லையா அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி தானே? அதனால் எனக்கு உள்ளது எனக்கு வந்துடணும். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி உனக்கு வேலையிலையும் உனக்கு நல்லபடியாக செட்டில் பண்ணி வாழ்க்கையிலையும் செட்டில் ஆகி நல்லபடியாக நம்மளை தலை நிமிர்ந்து நிற்கிற கருப்பு உருவாக்குனா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு வா. ஏமாத்துற வேலை நடக்குது, ஏமாத்துற வேலை கொஞ்சம் நடக்குது. அதனால் என்னை கேட்காம யாருக்கிட்டவும் வாயிலையும் பேசிடக்கூடாது, ஃபோன்லேயும் பேசிடக்கூடாது, கையெழுத்தும் போட்டக்கூடாது. சரியா? அதனால் வெளியாளுகளில் ஒன்றும் இல்லை, வெளியாளுகள்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் யாருன்னு நீ கேட்டு தெரிஞ்சுன்னா அமைதி இல்லாமல் போயிடும். ஆக மொத்தம் கருப்பங்கிட்ட என்கிட்ட வந்திருக்க, உனக்குள்ள நியாயம் கிடைக்கணும். அப்படி தானே? உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அப்படி பண்ணி கொடுத்தா போதுமில்ல, உனக்குள்ளது வந்துடும். அப்படியா? சரி, மறுபடியும் போய் காலையில் வந்துடும், பாட்டு வந்துடுறேன். வர்ற ஆடி முடியறதுக்குள்ளே உனக்கு பண்ணி கொடுத்துன்றமானே. சரியா? திடீர்னு அடுத்த மாதமே பண்ணி கொடுத்தாலும் கொடுப்பேன். ஆக மொத்தம் இன்னையிலேருந்து கணக்கு. ஆடி முடியறதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு முடிச்சு கொடுத்துறேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி தவறாமல் நான் வந்து பார்த்துட்டு போ. எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கும். நான் கூடவே இருக்கேன். எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் போ. கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நீ எதிர்பார்த்த போல நல்லபடியாக வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், தொழிலும் நல்லபடியாக அமையணும். அப்படி தானே? அதனால் தொழிலும் அமைஞ்சிடும், அதே மாதிரி வாழ்க்கையிலையும் அமைஞ்சிடலாம். வர ஆடி முடியணுமானே. சரியா? ஆடி முடிய வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. ஆடி முடியறதுக்குள்ளே எல்லாமே நான் உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்து நீ நினச்சது மாதிரி ஒன்று கிள்ளினாலும் இன்னொன்று போச்சு, ஒன்று இல்லை. அதனால் நம்மளாவது செட்டில் ஆக முடியுமா? கண்டிப்பாக 2 பேர்த்தையுமே செட்டில் பண்ணுறேன். அதை பற்றி கவலைப்பட வேணாம். சரியா? கிட்டவா. ஆடி முடிய வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி எனக்கு மாலை பாட்டில் வந்துடணும். என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போயிடணும். அது கூட உனக்கு எல்லா தொழிலும் அமைச்சு கொடுத்துறேன். வாழ்க்கையிலைக்கும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். கிட்டவா.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
சுறுசுறுப்பு இல்லாதே இருக்கும்.
அதுக்கு தான் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல். கருப்பசாமி கூடவே வரம்போ
இது வீட்டில் வச்சு.
ஒன்றை வீட்டில் வச்சிரும், அது எல்லோரும் உள்ளுக்கு குளிச்சிடும்.
சரி.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டா மகனே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ கோழி கடை வச்சுருக்கியா?
ஆமாம்,
கோழி கடை வச்சுருக்கான். அதனால் இப்போ புதுசு புதுசாக ஒரு சிக்கல் வந்து உருவாயிருக்கு, அப்படி தானே? அந்த சிக்கல்லேருந்து உனக்கு தீர்த்து கொடுத்து கடன்லேருந்து மீட்டு கொடுத்து இப்போ புதுசாக ஒரு பையனால் ஒரு பிரச்சனை வந்திருக்கு, வரும்.
வரப்போகுது.
அது தெரியுமா?
தெரியலைங்க.
வரப்போகுது. அதனால் அந்த விஷயத்தில் நீ கண்ணுங்கிறதுமா இருக்கணுமே.
சின்ன பையனா பெரிய பையனா?
கொஞ்சம் பெரியவன் தான்,
சரிங்க.
சரியா? உனக்கு முதல்லயே சிக்கல் இருக்க, அதனால் புதுசாக ஒன்று வந்து அதுவும் தாங்க முடியாது.
சரி
அதனால் தலை குனிகிற அளவுக்கு வந்துடும். அதனால் கருப்பசாமி அதையும் உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன். ஆள் ஆறுன்னு காட்டிடுறேன், சரியா?
சரி.
எண்ணி ஒரு வாரத்தில் காட்டிடுறேன். எனக்கு வர ஞாயிற்றுக்கிழமை நீ வர முடியாது. வியாழக்கிழமை என்ன வந்து பார்க்குறியா?
வெள்ளிக்கிழமை வந்து பார்த்து.
வெள்ளிக்கிழமை வந்துடு. வெள்ளிக்கிழமை எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நல்லபடியாக காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி நான் போய் வழக்காடி பார்த்துட்டு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உனக்கு நல்ல தீர்ப்பை நான் உனக்கு சொல்லிடுறேன். நீ எதிர்பார்த்த மாதிரி யாருக்கும் தலை குனியக்கூடாது. கடனை கட்டணும், நல்லா வியாபாரம் ஓடணும், அப்படி தானே?
ஆமாம்.
நீ நினச்சதோட குடும்பத்தோடு எல்லோரும் ஒன்றா இருக்கணும்.
சரிங்க.
ஒன்றா நான் சேர்த்தி வச்சு நல்லபடியாக குடும்பத்தில் சங்கட சலுப்பு இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல?
போதும். எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை தான் இப்போ பெரிய.
நான் தான் கடன் பிரச்சனை தீர்த்து தரேன்ட்டேன்.
சரி
புதுசாக ஒன்று வரப்போது முதல் அதை ரெடி பண்ணுவோம்.
சரி.
கடனை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம். என் இடத்துக்கு கொண்டு இல்லை, கடனை நான் தீர்த்து கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் கல்லாப்பட்டியில் ஓட்டுரு. அதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கூடவே வரேன். வெள்ளிக்கிழமை நான் வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வ வழக்கடி பார்த்ததில் நாகை மாவட்டம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உடல்நிலையில் நான் கருப்பசாமி அவ்வளவு மோசமான நிலைமையிலலாம் விட்டுற மாட்டேன். நான் உனக்கு காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து ஒன்றரை வீட்டு பிரச்சனை தீர்க்கணும், அப்படி தானே? சரி, போய் காரில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி முதல்ல மகனோட பிரச்சனையை தீர்த்துடலாம், சரியா?
சரிங்க சாமி. சரிங்க சார்.
மகனோட பிரச்சனையை தீர்த்துட்டு அதே போல் யாரோட சொல்படியும் கேட்காம நீ எப்போ வீட்டுக்கு போவ?
இங்கே தான் இப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கேன் சார்.
நீ வீட்டுக்கு எப்போ போவேன்னு கேட்டேன்.
நாளைக்கு போவேங்க சாமி.
போவில்லை. இதில் ஜூஸ் போட்டு குடிக்கணும், கொடுத்துடலாம்ல?
சரிங்க. கொடுத்துட்றேங்க சார்.
நீ என்ன வாங்கி கொடுத்தா கூட சாப்பிடுவான்?
சிப்ஸ் எல்லாம் சாப்பிடுவேன்.
நீ எது கொடுத்தாலும் சரி, இதை கொண்டு உள்ளே சாப்பிட கொடுத்துடணும். சரியா? 2 நாளில் கொடுத்துடணும் சாப்பிட. சாப்பிட கொடுத்துட்டி அப்படின்னால அங்கே அவங்க தாயின் தகப்பனோட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். சரியா? அதனால் ஸ்கூலும் மாற்ற வேணாம், வீடும் மாற்ற வேணாம் அப்படின்றவா. இப்போ 2 மாற்ற சொல்கிறாளா?
ஆமாம் சார், ஆமாம்.
ஸ்கூலும் மாற்றணும், வீடும் மாற்றணும், அதனால் இது ரெண்டுமே மாற்ற வேணாம் அப்படின்னு அவளே சொல்லிடுவாள்.
வீடும்
மொதல் அதை மாற்றிடுவோம். அதுக்கப்புறம் வியாழக்கிழமைக்கு நீ என்னை வந்து பார், அதுக்குண்டான வழி அதையும் அமைச்சு கொடுத்து இந்த தை முடியறதுக்குள்ளேயே இதுக்கு ஒரு ஒர்சல் பண்ணிடலாம். சரியா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். இதை பகுதியை சாப்பிட்டு நீ பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நீ போய் வெறப்பாக நின்று அவளுக்கு சாப்பாடு உள்ள கொடுத்துடணும். 2 நாளில் கொடுத்துடணும். முடியல அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது. கொடுத்துட்டு வியாழக்கிழமை என்னை வந்து பார்க்கணும். சரியா?
அதை 3 பேரும் சாப்பிட்டுக்கலாமா சார்?
3 பேரில் இல்லை, அவங்க 2 பேர்த்துக்கு மட்டும்.
அவங்க 2 பேர். சரி. அதாவது மீனாவுக்கும் பையனுக்கும் அவங்க 2 பேருக்கும்.
அது போக எச்சா எத்தனை பேர் இருந்தாலும் சரி, நீ சாப்பிடக்கூடாது.
சரி.
உனக்கு நான் தனியாக கொடுத்துருக்கேன்.
சரி.
இதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி எல்லாரும் சாங்கீதத்துக்கு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க. சரிங்க சார்.
இதை போய் 2 நாளைக்கு சுற்றி போட்டுரு.
சரி.
நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன்.
சரி.
உன் மகளுக்கு வர்ற வியாழக்கிழமைக்கு சொல்கிறேன்.
சரிங்க சார்.
இப்போ முதல்ல உடல்நிலையை முழுசாக சரி பண்ணிடுவோம். முதல்ல உன் மகனுக்கு மொத்தம் சரி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் மற்றதை அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆள் ரொம்ப தொந்தரவும்.
அதுதான் சுற்றி போட கொடுத்துருக்கேன்ல, அதெல்லாம் சரி பண்ணி தரேன்.
சரி. coimbatore.
அதுக்கப்புறம் வியாழக்கிழமை தான்.
சரி.
இப்போ உடல்நிலையில் முடியாமல் இருக்க, இப்போ நான் கொடுத்தா நீ நாளைக்கு போகணும். இப்போ அங்கே போக முடியுமா?
முடியுதுங்க சார்.
அதனால தான் சொன்னேன் வியாழக்கிழமைக்கு வா, அதுக்குள்ளே இன்னும் முழுசாக குணமடைஞ்சிடலாம்.
சரி.
அதுக்கப்புறம் அங்கே போய்க்கலாம் போ.
அம்மாவுக்கு அப்பாவுக்கு உடம்பு நல்லா, அம்மாவுக்கு தலை.
நான் அதை பார்த்துக்கிறேன்டாமா, கவலையே படாத. நான் சொன்னதை மட்டும் நீ செய்.